நடிகர் விஜயோட அரசியல் நகர்வு அப்படின்றது மிக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்தால் மக்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கும், அவர் எந்த தேர்தலில் களம் காண்பார் அப்படின்றத பற்றி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வந்தாருன்னா சட்டமன்ற தேர்தலில் அவர் முதல்வர் ஆகிறதுக்கு அதுதானே முக்கியம். சேஞ்சஸ் இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னாக்கா முதல்வராக வந்தால் தானே முடியும். அதனால் அவர் சட்டமன்றத்தில் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
நடிகர் நடிகராக பார்த்தாலே போதுங்க. அவங்களுக்கெல்லாம் ஆசை காட்டி தூண்டி விட்டு வர வைக்கிறது வேஸ்ட்டு தாங்க.
அஜித் கூட தான் வரணுன்னாரு. அவர் வரத்துக்கு தான் இருந்தார். அதுக்குள்ளேயே அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இருந்தால் அஜித் வந்திருப்பார்.
நடிகர்கள் தாராளமாக வரலாம், தப்பே கிடையாது சார். வந்து அவங்களும் நல்லது பண்ணலாம், பண்ண முடியாதுன்னா சொல்ல முடியாது. எம்ஜிஆர் வந்திருக்காரு, எல்லாருமே இருந்திருக்காங்க, அதனால் ப்ராப்ளம் இல்லை. ஃபஸ்ட்டு அவர் நாடாளுமன்றத்தில் தான் இறங்குவார், என்னோட அபிப்பிராயம். அதில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சட்டசபையை எடுத்து.
முதல்ல குடும்பத்தில் இருக்கவங்கள அவர் நல்லா பார்க்க சொல்லு, நாட்டை அப்புறம் பார்க்கலாம்.
எது செஞ்சாலும் முதல்ல அவரை கட்சியில் வந்து ஸ்டாண்ட் பண்ண சொல்லுங்கள், அவரோட குடும்பத்தை பார்க்க சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அவர் நாட்டை பற்றி பார்க்கலாம்.
எதுக்கு அரசியல் வராருன்னு எனக்கே தெரில. ஆக்சுவலாக வந்து அவர் என்ன அனுபவம் இருக்குது, அவர் நடிக்க ஓகே, நடிக்கிற இத்தனை வருஷமாக நடிச்சிட்டு இருக்காரு. இதில் போயிட்டு அவர் நான் அரசியல் மக்களுக்கு என்ன செய்வார், அவருக்கு என்ன அனுபவங்கள் இருக்குது?
இப்போ இருக்க அரசியலில் வந்து எங்கான இது வந்து சீமான் தான். சீமானுக்கு தான் எல்லாமே வாய்ப்பு அதிகம்.
சட்டமன்ற தேர்தல் தான்.
எப்படி சொல்கிறீங்க?
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து சட்டமன்றத்தை அவர் தமிழ்நாடு இருந்தாலும் சட்டமன்றத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து சட்டமன்றத்தில் தான் இறங்குவாருங்க.
நம்ம நல்லது பண்ணால் யார் வேணால் பண்ணலாம், மனசு தான் முக்கியம். அவர் அரசியலுக்கு வர்றதை நான் வரவேற்கிறேன். பார்க்கலாம் அவர் என்ன பண்ணுறாருன்னு. வந்து நல்லதுக்கு பண்ணால் நல்லது தான்.
அவர் முதல்ல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடணும்னு ஒரு குரல் வருது, இல்லை நாடாளுமன்ற தேர்தலில் களமிறங்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் எனக்கு தெரிஞ்சு சட்டமன்ற தேர்தலில் தான். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டு இங்கே லோக்கல் பாலிடிக்ஸ் நம்ம கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகலான்னு நினைக்கிறேன்.
சட்டமன்ற தேர்தல் தான் அவங்களுக்கு செட் ஆகும். நாடாளுமன்ற தேர்தல் இந்தியா லெவலில் பண்ணுறது நல்லா இருக்காது. தமிழ்நாடு லெவலில் சட்டமன்ற தேர்தல் வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரியெல்லாம் இவங்களால பேர் வாங்க முடியாது. பணத்துக்காக விளம்பரம் தேடலாம் தவிர அரசியலெல்லாம் ஒன்றும் ஒன்றுமே சாதிக்க முடியாது.
நடிகர் விஜயோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
வந்தால் நல்லது செய்வார்னு நினைக்கிறோம். விஜய் வந்தால் நல்லது செய்வார். ஏன்னா எங்கள் வீட்டில் எங்கள் பையன் கூட சொல்லுவார், விஜய்க்கு ஓட்டு போடுங்க அப்படின்வார்.
நான் ஒன்று சொல்லவா, அரசியல் ஒரு சாக்கடைன்னு சொன்னவங்க எல்லாம் அரசியலுக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? அரசியலுக்கு நான் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு சொல்கிறவங்க இன்னும் வராமல் இருக்கிறாங்க, சரிங்களா? வரணுன்றவங்க வரணும்.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட சரியா இருக்குமா?
முதல்ல அவர் ஒரு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுத்து அந்த தொகுதி அவர் எந்த தொகுதியில் ஜெயிச்சாரோ அந்த தொகுதி நன்மை பல செய்யட்டும், அரசியலுக்கு வரட்டும். அப்புறம் முதல் அமைச்சரோ முதல் மந்திரி பிரதமரோ அவரோட திறமையினால் அவர் திறமையை நம்மகிட்ட காமிச்சா நம்ம போல செய்ய வேண்டியது அவரை செஞ்சு எங்களை உட்கார வைக்கலாம்.